tamilnadu வில் சமீபத்தில் நடந்த Karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி வழங்கிய உத்தரவுகள் குறித்து உச்சநீதிமன்றம் கடுமையான கருத்துக்களை தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் CBI விசாரணை கோரிய மனு தாக்கலில் பெரிய அளவில் மோசடி நடந்திருக்கலாம் என்பதாக கூறப்பட்ட நிலையில் அது உண்மையாக இருந்தால் அதையும் CBI விசாரணைக்கு உட்படுத்துவோம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி அரசியல் பேரணிகளுக்கு நிலையான செயல்பாட்டு நடைமுறை அமைக்க கோரிய ரிட் மனுவை குற்றவியல் ரிட் மனு என பதிவு செய்து அதனை விசாரித்து Karur சம்பவத்திற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் அந்த நீதிபதியின் அணுகுமுறை மீது கடும் விமர்சனம் செய்துள்ளது. Karur சம்பவம் மதுரை பெஞ்சின் அதிகார வரம்புக்குள் வருவதாகவும் அந்த பிராந்தியத்திற்குள் உள்ள வழக்கை சென்னையில் அமர்ந்திருந்த தனி நீதிபதி விசாரித்து உத்தரவு பிறப்பித்தது முறையல்ல என்றும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. மதுரை கிளை நீதிமன்றத்தில் அதே நாளில் CBI விசாரணை கோரும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு பரிசீலிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னையில் உள்ள தனி நீதிபதி அதே சம்பவத்தை தானாக முன்வந்து விசாரித்து எஸ் ஐ டி அமைத்தது நீதிமுறை வரம்பை மீறியதாக உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த மனு ஒரு குற்றவியல் ரிட் மனுவாக பதிவு செய்யப்பட்ட விதத்தையும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் பதிவாளர் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதி ஜே கே மகேஸ்வரி மற்றும் நீதிபதி என் வி அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய உச்சநீதிமன்ற பெஞ்ச் இந்த வழக்கில் பல முக்கியமான விஷயங்களை செய்திருக்கிறது. தனி நீதிபதி தன்னிச்சையாக மனுவின் நோக்கத்தை விரிவுபடுத்தி அரசியல் கட்சிகளின் பேரணிகள் குறித்து தேவையற்ற கருத்துக்களை சேர்த்திருக்கிறார் என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் vijay மற்றும் அவரது கட்சியை பற்றிய கருத்துக்களை இன்சென்சிட்டிவிட்டி அண்ட் இம்ப்ராப்பரிட்டி கொண்டவை எனவும் இது நீதித்துறையின் அடிப்படை நெறிமுறைகளை மீறுவதாகவும் உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடியுள்ளது. உச்சநீதிமன்றம் தனது உத்தரவுகளில் Karur சம்பவம் தொடர்பான விசாரணையை மத்திய புலனாய்வு பிரிவு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த விசாரணை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியின் மேற்பார்வையில் நடைபெற வேண்டும் என்றும் அறிவித்துள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளைதான் இத்தகைய வழக்குகளை விசாரிக்க சரியான இடம் என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. அதேவேளை உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் செயல்பாட்டை நாங்கள் தீவிரமாக கவனித்துள்ளோம் என்றும் இந்த வழக்கில் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுத்தது ஒரு அசாதாரண நடைமுறை என்றும் தெரிவித்துள்ளது. மனுதாரர்களாக சேர்க்கப்படாதவர்களை பற்றிய கருத்துக்கள், உரிய வாய்ப்பு வழங்காமல் அளிக்கப்பட்ட உத்தரவுகள் மற்றும் தேவையற்ற தலையீடுகள் நீதிமுறை நடைமுறைக்கு எதிரானவை என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழக காவல்துறை மற்றும் திமுக அரசுக்கு பெரும் அவமானமாக கருதப்படுகிறது. ஏனெனில் நீதித்துறையிலும் அரசின் தாக்கம் புகுந்திருப்பதாகவும் நீதித்துறையை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்த முயற்சி நடந்ததாகவும் உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளது. இதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சுயாதீனமும் நீதித்துறையின் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகி உள்ளது.
மொத்தத்தில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நீதித்துறையின் அடிப்படை நெறிமுறைகளையும் பொறுப்பையும் மீண்டும் நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ளது. நீதிமன்றங்கள் தங்கள் அதிகார வரம்பிற்குள் இயங்க வேண்டும் என்பதையும், நீதிமுறை தன்னாட்சி அரசியல் தாக்கத்திலிருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியம் என்பதையும் இந்த தீர்ப்பு வலியுறுத்துகிறது.